இணைந்திருக்கிறோம் நேயர்களே, வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியூடாக நிகழ்ச்சியிலே தொடர்ச்சியாக இன்றைய பத்திரிகைகள் பார்வையோடு இணைந்திருக்கலாம்.
அபான்ஸ் கிஃப்ட்மஸ் கார்னிவல் தரும் பரிசுகளை கண்டு சாண்டாவை போல் நீங்களும் ஷாக் ஆகிடுங்கள்.
கைவசம் நான்கு பத்திரிகைகள் இருக்கிறது. வலம்புரி நாளிதழின் செய்திகளோடு முதலிலே இணைந்திருக்கலாம். வலம்புரி நாளிதழுடைய பிரதான தலைப்பு செய்தியாக ஜனநாயக உரிமைகளை இல்லாதொழிக்கும் முயற்சி, எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் குற்றச்சாட்டு. அனுர அரசாங்கம் பொதுமக்களின் ஜனநாயக உரிமைகளை இல்லாதொழிக்க முயற்சி செய்து வருகிறது என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா குற்றம் சுமத்தி இருக்கிறார் என்ற செய்தி பிரதான தலைப்பு செய்தியாக இருக்கிறது. ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் முல்லைத்தீவில் சிறுமியின் மரணத்துக்கு நீதி கோரி கவனஈர்ப்பு போராட்டம். முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலையில் உணவு ஒவ்வாமை காரணமாக அனுமதிக்கப்பட்ட சிறுமியின் மரணத்திற்கு நீதி கோரி முல்லைத்தீவு மக்களால் கண்டன பேரணி ஒன்று முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது என்று அதற்கான புகைப்படமும் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. படகு வளங்களில் முறைகேடு, வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலகம் முன்பு கவனஈர்ப்பு போராட்டம் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், அதேபோல திருகோணமலை சம்பூர் கடற்கரையில் India வால் விண்ணுக்கு ஏவப்பட்ட ராக்கெட்டின் ஒரு பகுதி கரையொதுங்கியது. திருகோணமலை சம்பூர் மலைமுந்தல் கடற்பரப்பில் நேற்று முன்தினம் மாலை பாரிய அளவிலான மர்ம பொருள் ஒன்று கரையொதுங்கியுள்ளதால் அப்பகுதி மக்களிடையே பெரும் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக அந்த செய்தியை பார்க்கையில், இப்பொருள் India வின் விண்வெளி ஆய்வு மையத்தினால், அதாவது இஸ்ரோவினால் விண்ணிற்கு ஏவப்பட்ட ராக்கெட்டின் ஒரு பகுதி என ஆரம்பகட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. கடந்த சில தினங்களாக திருகோணமலை ஆழ்கடல் பகுதியில் மிதந்து வந்ததாக கூறப்படும் இந்த உலோக பாகம் நீரோட்டத்தின் காரணமாக நேற்று முன்தினம் மாலை சம்பூர் கடற்கரையை வந்தடைந்தது. இதனை அவதானித்த மீனவர்கள் உடனடியாக பாதுகாப்பு பிரிவினருக்கு தகவல் வழங்கினார்கள். தற்போது கரையொதுங்கியுள்ள பாகத்தின் முக்கியத்துவத்தை கருத்தில் கொண்டும் சம்பூர் போலீஸ் பிரிவின் அறிவுறுத்தலின் பேரில் கடற்படை வீரர்கள் அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கின்றனர். இது குறித்து ஆய்வுகள் நிறைவடையும் வரை பொதுமக்கள் அருகில் செல்ல தடை விதிக்கப்பட்டிருக்கிறது என்று அந்த செய்தியும் காணப்படுகிறது. தாளையடி கடற்கரையில் காணாமல் போன இளைஞனை தேடும் பணி தொடர்ந்து முன்னெடுப்பு. தாளையடி கடற்கரையில் காணாமல் போன இளைஞனை தேடும் பணி தொடர்ந்து இரண்டாவது நாளாக முன்னெடுக்கப்பட்டது. வடமராட்சி கிழக்கு தாளையடி கடற்கரையில் நண்பர்களுடன் நேற்று முன்தினம் நீராடச் சென்ற இரண்டு இளைஞர்கள் கடலில் தத்தளித்த போது அவர்களை கயிறு கொண்டு காப்பாற்றிவிட்டு கரை திரும்பும் போது காணாமல் போன உடுத்துறையை சேர்ந்த பிரபல உதைபந்தாட்ட வீரரான இருபத்தி ஏழு வயதுடைய ஜெசிந்தனை தேடும் பணி நேற்று இரண்டாவது நாளாக முன்னெடுக்கப்பட்டது. கடற்தொழிலாளர் மற்றும் கடற்படைகள் இணைந்து குறித்த தேடுதல் பணியில் ஈடுபட்டார்கள். எனினும் இதுவரை குறித்த இளைஞன் கண்டுபிடிக்கப்படவில்லை. தற்போது கடல் கொந்தளிப்பாக காணப்படுவதால் சுழியோடிகள் மூலம் தேடும் பணி மேற்கொள்ளப்பட முடியாதுள்ளதாகவும் தேடும் பணியில் ஈடுபடும் கடற்படையினர் தெரிவித்திருக்கிறார்கள் என்றும் அந்த செய்தியும் காணப்படுகிறது. மின்சார வாகன சார்ஜிங் சீனாவிடம் கோரிக்கை என்ற ஒரு செய்தியும், கணக்காய்வாளர் பதவிக்கு வேறு ஒருவரின் பெயர் விரைவில் பரிந்துரை, ஜனாதிபதி செயலகம் அறிவிப்பு என்ற செய்திகள் வலம்புரியினுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் நாட்டில் இதுவரை இரண்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஐந்து வீதி விபத்துக்கள் வீதி பாதுகாப்பு பிரிவு தகவல். இதுவரையில் Ilankai யில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் காலப்பகுதியில் இரண்டாயிரத்து ஐநூற்று நாற்பத்தி ஐந்து வீதி விபத்துகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் போக்குவரத்து கட்டுப்பாட்டு மற்றும் வீதி பாதுகாப்பு பிரிவின் பிரதி போலீஸ் மா அதிபர் டபிள்யூ ஜி ஜே சேனாதீர தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தி. யாழ்ப்பாணம் மற்றும் புத்தளத்தில் காற்றின் தரம் ஆரோக்கியமற்ற நிலை, முகக்கவசம் அணிந்து அணிவது சிறந்தது. Ilankai யின் பல நகர்ப்புறங்களில் காற்றின் தரம் சற்று ஆரோக்கியமற்ற நிலையை எட்டியுள்ளதாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. நாட்டின் பல்வேறு பகுதிகளில் காற்றின் தர சுட்டன் நாற்பத்தி எட்டு முதல் நூற்றி பன்னிரண்டு வரை நிலவக்கூடும் என கணிக்கப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாணம் நூறு தொடக்கம் நூற்றி எட்டும், புத்தளம் நூற்றி நான்கு தொடக்கம் நூற்றி பன்னிரண்டும் ஆகிய பகுதிகளில் காற்றின் தரம் சற்று ஆரோக்கியமற்ற மட்டத்தில் இருப்பது தெரிய வந்திருக்கிறது. அத்துடன் மொனராகலை மாவட்டத்தில் காற்றின் தர சுட்டன் மிக குறைந்த அளவாக நாற்பத்தி ஆறாக பதிவாகி இருக்கிறது. காற்றின் தர சுட்டன் முக்கியமாக பி எம் இரண்டு தசம் ஐந்து எனப்படும் நுண்துகள்களின் அளவை வைத்தே கணிக்கப்படுகிறது. இவை சுவாசிக்கும் போது நுரையீரலுக்குள் ஊடுருவி சென்றும் பல்வேறு சுகாதார பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடியது. காற்றின் தரம் குறைந்துள்ள பகுதிகளில் வசிக்கும் மக்கள் அவதானத்துடன் இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. அத்துடன் மாசு அதிகமுள்ள நேரங்களில் வெளிப்புற நடவடிக்கைகளை குறைத்துக் கொள்ளுமாறும் தேவை ஏற்படின் முகக்கவசம் அணிந்து செயற்படுமாறும் கேட்டுக் கொள்ளப்பட்டிருக்கிறார்கள் என்ற அந்த செய்தியும் காணப்படுகிறது. மரக்கறிகள் இறக்குமதி செய்யப்படாது, அரசாங்கம் அறிவிப்பு என்ற செய்தி. சர்வதேச நன்கொடையாளர் மாநாட்டை அரசாங்கம் விரைவில் நடாத்த வேண்டும், எதிர்க்கட்சித் தலைவர் வலியுறுத்துகின்ற செய்தியோடும், தென்மராட்சி வலய கல்வி அலுவலகத்தால் ஆசிரியர்களுக்கான ஆங்கில மாநாடு என்ற தலைப்பிலே செய்தியொன்று. அதேபோல மன்னார் துப்பாக்கிச்சூடு பிரதான சந்தேக நபர் உட்பட இருவர் கைது என்ற செய்திகளும் காணப்படுகிறது. யாழ் பல்கலைக்கழக கிறிஸ்தவ நாகரிக நாகரிகத்துறையும் நல்லாயன் ஆன்மீக பணியகமும் இணைந்து முன்னெடுத்த கிறிஸ்துமஸ் சப வழிபாடு கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி திங்கட்கிழமை பல்கலைக்கழக நூலக கேட்போர் கூட்டத்தில் இடம்பெற்றது என்றும் அது தொடர்பான புகைப்படங்களும் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. வெளிநாட்டு செய்திகளுக்குள் ரஷ்யா உக்ரைன் போர் நிறுத்தம் பேச்சுவார்த்தையில் முன்னேற்றம், ட்ரம்ப் ஜெலன்ஸ்கி கூட்டாக தெரிவிப்பு என்ற செய்தி, தாய்வானை சுற்றி இராணுவ பயிற்சிகளை நடாத்த திட்டமிட்ட சீனா என்ற செய்தியும், உறைய வைக்கும் கடும் குளிரில் கனடா நாடு என்ற செய்திகளும் வெளிநாட்டு செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் உச்சத்தை எட்டி இருக்கக்கூடிய சுற்றுலா பயணிகளின் Ilankai வருகை என்ற ஒரு செய்தி, அதேபோல வலம்புரியினுடைய இன்றைய ஆசிரியர் தலையங்கமாக மணல் பிரச்சனைக்கு தீர்வு காண முடியாதா என்ற தலைப்பிலே ஆசிரியர் தலையங்கம். உள்நாட்டு செய்திகளுக்குள் பேரிடர் தொடர்பாக உரிய நேரத்தில் எச்சரிக்கவில்லை, அரசுக்கு எதிராக நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்ய தீர்மானம். டித்வா சூறாவளி குறித்து உரிய நேரத்தில் எச்சரிக்கை விடுவிக்க தவறியமைக்காக அரசாங்கத்திற்கு எதிராக கூட்டு எதிர்க்கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் சுதந்திர சட்டத்தரணிகள் சங்கம் உயர் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்ய உள்ளது. தித்வா சூறாவளியின் ஆபத்துகள் குறித்தும் முன்கூட்டியே பொதுமக்களுக்கு தெரிவிக்க தவறியமையால் மற்றும் முறையான பாதுகாப்பு நடவடிக்கைகளை எடுக்காமை ஆகியவற்றுக்காக ஜனவரி பதினைந்தாம் தேதிக்குள் உயர் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்ய திட்டமிடப்பட்டிருக்கிறது. பல அரசு நிறுவனங்களும் அதிகாரிகளும் பொறுப்பற்ற முறையில் செயற்பட்டதால் பெரும் உயிர் சேதங்களும் சொத்து சேதங்களும் ஏற்பட்டுள்ளதாக சங்கத்தின் அழைப்பாளர் சட்டத்தரணி தினேஷ் விதாபத்ரன தெரிவித்திருக்கிறார். அரசாங்கத்தின் இந்த அலட்சிய போக்கும் பொதுமக்களின் அடிப்படை உரிமைகளை மீறியுள்ளதாகவும் இந்த மனுவில் வாதிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி பத்தொன்பது உயிர்த்த ஞாயிறு குண்டுவெடிப்பு சம்பவத்தில் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன மற்றும் முன்னாள் பாதுகாப்பு செயலர் ஆகியோர் தண்டிக்கப்பட்டமை இந்த வழக்கிற்கு முன்னுதாரணமாக கொள்ளப்படும். மேலும் முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்சவின் தூரநோக்கற்ற தூரநோக்கற்ற ஆட்சியால் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடி குறித்த உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்புகளும் ஆதாரங்களாக முன்வைக்கப்படவிருக்கின்றன என்று அந்த செய்தியும் காணப்படுகிறது. கண்டி நாவலப்பட்டி பிரதேச செயலகத்துக்கு வெடிகுண்டு மிரட்டல். கண்டி மாவட்டம் நாவலப்பட்டி பஸ்பாகே கோரள பிரதேச செயலகத்தின் களஞ்சிய அறையில் வெடிகுண்டு இருப்பதாக அலுவலகத்தின் மின்னஞ்சல் முகவரிக்கு வந்த செய்தியை தொடர்ந்து நேற்று பிரதேச செயலக வளாகம், களஞ்சிய அறை உட்பட சகல பகுதிகளிலும் சிறப்பு தேடுதல் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன என்ற செய்தியும், அதேபோல புஷ் போதைப் பொருளுடன் கட்டுநாயக்காவில் இரு பெண்கள் உட்பட நால்வர் கைது என்ற செய்தியோடும் கிழவன்காடு கலாமன்றத்தின் தெய்வீக கலையரங்கு என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வலம்புரியுடைய ஆசிரியர் தலையங்கம் மணல் பிரச்சினைக்கு தீர்வு காண முடியாத என்ற தலைப்பிலே ஆசிரியர் தலையங்கம் கட்டுமானத்துக்கு தேவையான மண்ணை பெற்றுக்கொள்வதில் பொதுமக்கள் கடும் இடர்பாடுகளை எதிர்நோக்கி இருக்கிறார்கள். தவிர ஒரு டிப்பர் லோட் மணல் மண் ஒரு லட்சத்து பத்தாயிரம் ரூபாவாக விற்பனை செய்யப்படுகிறது எனும் போதும் ஏழை மக்கள் ஏதேனும் கட்டுமான பணியை செய்ய முடியுமா என்ன என்ற கேள்வி எழுகிறது. தவிர மண்ணின் அதீத விலை உயர்வு காரணமாக தரமற்ற மண் விற்கப்படுகின்ற துர்ப்பாக்கிய நிலைமைகளும் ஏற்பட்டிருக்கிறது. ஆக அதிக பணத்தை செலவிட்டு தரமற்ற மண்ணை கொள்வனவு செய்து அதில் கட்டுமான பணிகளை மேற்கொள்ளும் போது அந்த கட்டிடங்களின் தரம் என்ன என்பது கேள்விக்குறியாகின்றது. உண்மையில் நாட்டின் அனைத்து பகுதிகளிலும் குறைந்த விலையில் மணல் மண்ணை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும் போதும் வடமாகாண மக்கள் மட்டும் கட்டுமானத்துக்கு தேவையான மண்ணுக்கு அதிக விலை கொடுப்பது என்பது எந்த வகையிலும் நியாயமாகாது. அதே நேரம் வடபகுதி மக்கள் கட்டுமானத்துக்கு தேவையான மண்ணை பெற்றுக்கொள்ள முடியாதிருப்பது தொடர்பில் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களில் பல்வேறு தடவைகள் விவாதிக்கப்பட்டிருக்கின்றன. இதன்போது கட்டுமானத்துக்கு தேவையான மண்ணை பெற்றுக்கொள்வதற்கு விரைவில் நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதிமொழி வழங்கப்படுகின்றதை தவிர அது தொடர்பில் இதுவரை எந்த நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டதாக தெரியவில்லை. ஆம், மணல் மண்ணை பெற்றுக்கொள்வதில் பொதுமக்கள் கடுமையாக இடர்படுகின்றனர் என்பதுடன் அதற்காக மூன்று நான்கு மடங்குக்கு மேலதிகமாக பணத்தை செலவிட வேண்டிய தேவையும் இருக்கிறது. எனினும் இது பற்றி அரச நிர்வாகம் மௌனமாக இருந்தால் பொதுமக்கள் என்னதான் செய்ய முடியும்? எனவே கட்டுமானத்துக்கு தேவையான மண்ணை குறைந்த விலையில் இலகுவாக பெற்றுக்கொள்ளும் வகையில் மண் விநியோகத்தை சீர் செய்ய வேண்டும். அதே நேரம் மணல் மண் விடயத்தில் அரச நிர்வாகம் தொடர்ந்து மௌனமாக இருக்குமாயின் அல்லது காலம் காலம் தாழ்த்துமாயின் அதன் விளைவாக சட்டவிரோத மண் அகழ்வு நடப்பதற்கும் தரமற்ற மண்ணை விற்பதற்குமான சூழ்நிலையை தவிர்க்க முடியாதிருக்கும். எனவே இது விடயத்தில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் கூடி சரியான முடிவை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதை செய்வது அவர்களுக்கு கடினமாக இருந்தால் தென்பகுதியில் இருந்தேனும் மண்ணை கொண்டு வருவது பற்றி சிந்திக்கலாம். மாறாக இவை எதனையும் செய்யாமல் வாழாதிருந்தால் வடக்கின் கட்டுமான பணிகள் ஸ்தம்பிதமடைய அதனோடு அபிவிருத்தி மந்தமடையும் எனலாம் என்று வலம்புரியுடைய ஆசிரியர் தலையங்கம் காணப்படுகிறது. இவைதான் வலம்புரி நாளிதழுடைய முக்கிய செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக தினக்குரல் நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
தினகுரல் நாளதுடைய பிரதான தலைப்பு செய்ய செய்தியாக திஸ்ஸ விகாரையில் புதிய புத்தர் சிலை வைப்பதை தடுக்க தையிட்டியில் அணி திரளுங்கள், விகாரையால் காணிகளை இழந்த மக்கள் பகிரங்க அழைப்பு, அமைச்சர் எம்பிக்களின் நடவடிக்கை கொடுத்தும் குறித்தும் கடும் அதிருப்தி, நாளை உங்கள் காணிகளும் விகாரையாகும் எனவும் எச்சரிக்கை. வலிவடக்கு தையிட்டி பகுதியில் பொதுமக்களின் காணிகள் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட திஸ்ஸ விகாரையில் மீண்டும் ஒரு புத்தர் சிலை வைக்கும் நடவடிக்கைக்கு எதிர்ப்பினை வெளியிடுவதற்கு எதிர்வரும் மூன்றாம் திகதி அனைவரும் அணி திரளுமாறும் சட்டவிரோத திசை திஸ்ஸ விகாரைக்கு விகாரையால் காணியை இழந்த மக்கள் அழைப்பினர் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். நேற்று திங்கட்கிழமை யாழ் ஊடக அமையத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் இந்த அழைப்பினை அவர்கள் விடுத்திருக்கிறார்கள். மேலும் தெரிவிக்கையில், தையிட்டியில் அமையப்பட்டுள்ள திஸ்ஸ விகாரை அப்பகுதியைச் சேர்ந்த சுமார் பதினெட்டு பேருடைய தனியார் காணி உயர் பாதுகாப்பு வலயமாக இருந்தபோதும் யாருக்கும் தெரியாமல் கட்டப்பட்ட இந்த விகாரைக்கு எதிராக சுமார் மூன்று வருட காலமாக ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி தினத்திலும் போராட்டத்தை மேற்கொண்டு வருகிறோம். மக்களுடைய காணிகள் மக்களுக்கு வழங்கப்படும் என கூறும் இந்த அனுர அரசாங்கம் இந்த காணிகளை விடுவிப்பதில் இரட்டை வேடம் போடுகிறது என்றும் அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் திஸ்ஸ விகாரையை உடைக்க சதி நடக்கிறதாம், சிங்கள ஊடகத்தில் உளறினார் அர்ச்சுனா எம்பி. வடக்கில் வாழும் Tamil மக்களை உசுப்பேத்தி அவர்களை கொண்டு ஜனவரி மூன்றாம் தேதி தையிட்டி திஸ்ஸ விகாரையை இடிப்பதற்கும் ஒரு அரசியல் சூழ்ச்சி நடைபெற்று வருவதாக பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் தெரிவித்திருக்கிறார். சிங்கள ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலிலேயே அவர் இதனை தெரிவித்திருக்கிறார். தையிட்டி திஸ்ஸ விகாரையை இடிக்கும் திட்டத்தின் பின்புலத்தில் செயற்படுவது அனுர அரசாங்கம் தான். ஜனவரி மூன்றாம் தேதி பெரும் குழப்பத்தை ஏற்படுத்த முயற்சிக்கின்றனர். வடக்கில் ஒவ்வொரு குடும்பத்திலும் யுத்தத்தில் உயிர் நீத்தவர்கள் இருக்கிறார்கள். இவர்களை குழப்பும் செயற்பாடுகளில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மற்றும் சுமந்திரன் ஆகியோரின் கட்சியினர் செயற்பட்டு வருகிறார்கள். திஸ்ஸ விகாரை அமைக்கப்பட்டுள்ள காணியின் உரிமையாளர்கள் இருந்தால் அவர்களுக்கு வேறு காணி அல்லது பணம் கொடுத்தும் இந்த பிரச்சனையை தீர்க்குமாறு ஒரு வருடத்துக்கு முன்னர் நான் ஜனாதிபதியிடம் சொன்னேன். அப்போது அவர் அதனை ஏற்றுக்கொண்டார். ஆனால் அவர்களுக்கும் இன்று அதை நிறுத்துவதற்கு விருப்பமில்லை. ஏனென்றால் எங்களை புலி என்று சொன்னால் இவர்களுக்கு இலகுவாக அரசியல் செய்து கொள்ளலாம். இதை வைத்துக்கொண்டு அவர்களின் பொய்களை மறைத்துக் கொள்ளலாம். அரசியல் பின்புலம் இல்லாமல் இவ்வாறு ஏற்பாடு செய்ய முடியாது. இந்த விகாரையை உடைப்பதற்கும் அனுரவின் அரசாங்கம் அல்லது கடந்த அரசாங்கங்கள் தூண்டுவதாகவே தெரிகிறது. மொட்டு கட்சியின் சரத் வீர வீரசேகரவும் இதற்கு உதவி செய்கிறார். இவ்வாறான செயற்பாடுகள் நிறுத்தப்பட வேண்டும் என்று அர்ச்சுனா ராமநாதன் உளறி இருக்கிறார் என்று அந்த தினக்குரலுடைய செய்தி காணப்படுகிறது. தையிட்டி விவகாரத்தில் விதண்டாவாதம் பேசாதீர்கள், காணி உரிமையாளர்கள் அர்ச்சுனாவுக்கு அறிவுரை. தையிட்டியில் போராடும் மக்களின் கள்ள போராடும் மக்களிடம் கள்ள உறுதிதான் உள்ளது என்று அர்ச்சுனா சொன்னதை ஏற்க முடியாது. முடிந்தால் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா தையிட்டியில் போராடுபவர்களின் காணி உறுதி பொய் என்பதை நிரூபிக்கட்டும் என தையிட்டி காணி உரிமையாளர்கள் பகிரங்க சவால் விடுத்திருக்கிறார்கள். யாழ் ஊடக அமையத்தில் நேற்று திங்கட்கிழமை இதனை தெரிவித்திருக்கிறார்கள். சிங்கள மக்களுக்காக Tamil மக்களின் காணிகளை அர்ச்சுனா பெற்றுக் கொடுக்க வேண்டாம். நீங்கள் எதிர்காலத்தில் இங்கு போட்டியிட்டும் வெல்லப் போவதில்லை. நீங்கள் தென்னிலங்கையை நோக்கி நகரப் போகிறீர்கள். தையிட்டி மக்களின் காணிகள் பற்றி தேவையில்லாத கதைகளை சொல்ல வேண்டாம். பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா தையிட்டி பிரச்சனையை அலசி ஆராய வேண்டும். எத்தனை பரப்பு ஒரு ஏக்கர் என்று தெரியாத ஒரு வழக்கறிஞரும் எல்லோரையும் எத்தனையாம் தரம் படித்தார்கள் என்று கேட்கிற பாராளுமன்ற உறுப்பினரும் தையிட்டிக்கு வந்து ஆராய்ச்சி செய்கிறார்கள்.
போராட்டத்தின் நிமித்தம் பிக்கு இறங்கி வந்திருக்கிறார். கொஞ்சம் காணியை விட்டு ஏமாற்றி விட நிற்கிறார்கள். இந்த நிலையில் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அங்கு போய் பேசுகிறார். நாங்கள் போராடுவதாகவும் கத்துவதாகவும் வைத்தியர் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா தெரிவித்தார். சாகவச்சேரி வைத்தியசாலையில் போராடிய அர்ச்சுனா பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவாகினார் என்பதை மறந்துவிடக் கூடாது. நேரம் ஒரு நேரம் உளராமல் செயல்படுங்கள். கதைக்கும் போது நிதானமாக கதைக்க வேண்டும். உங்கள் வார்த்தைகள் தடுமாறுகிறது. தமிழர் மரபை மீறி கதைக்கிறீர்கள், கலாச்சாரத்தை மீறி கதைக்கிறீர்கள். ஆட்களை தனிப்பட்ட ரீதியாக தாக்க வேண்டாம். உங்கள் மீது மதிப்பு உள்ளது என்று அர்ச்சுனாவிடம் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள் என்ற அந்த செய்தியும், யாழ் சர்வதேச கிரிக்கெட் மைதான கட்டுமான பணிகள் மீள ஆரம்பம், முதல் போட்டி மார்ச்சில் நடாத்த முடிவு என்ற செய்தியோடும், கை நரம்பு அருந்தவருக்கு பிஓபி போட்ட மாஞ்சோலை வைத்தியர், வைத்திய தவறால் பாரிசவாதமான இளைஞரின் கை என்ற செய்தி. முல்லைத்தீவு மாவட்டம் மாஞ்சோலை வைத்தியசாலைக்கு பிள்ளைகளை சிகிச்சைக்கு கொண்டு செல்ல பயமாக உள்ளது என்றும் குறித்த வைத்தியசாலையில் பாதிக்கப்பட்டவரின் சகோதரி குற்றம் சுமத்தி இருக்கிறார் என்று அந்த செய்தியும் காணப்படுகிறது. இவை தினக்குரல் நாளிலுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறதும். தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் டினோஜா மரணம், குற்றவாளிகளுக்கு தண்டனை வழங்கப்பட வேண்டும். சிறுமி டினோஜாவின் சந்தேகத்துக்கிடமான மரணத்துக்கும் நீதியான விசாரணை மேற்கொள்ளப்பட வேண்டும் என தெரிவித்து வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன், மருத்துவர் உள்ளிட்ட மருத்துவமனை ஊழியர் சிலரின் அசமந்த போக்கும் மற்றும் முறையற்ற மருந்து வழங்கல் என்பன சிறுமியின் மரணத்துக்கு காரணமாக இருப்பின் உரியவர்கள் முறைப்படி தண்டிக்கப்பட வேண்டும் எனவும் வலியுறுத்தியிருக்கிறார் என்ற செய்தி. பல சேவைகள் அத்தியாவசிய சேவைகளாக பிரகடனம் என்ற ஒரு செய்தியும் காணப்படுகிறது. Tamil மக்கள் வெளிப்படையாவிட்டால் அரசியல் ரீதியான முள்ளிவாய்க்காலை விரைவில் சந்திக்கும் நிலை ஏற்படும், அருட்தந்தை சக்திவேல் தெரிவிப்பு என்ற செய்தியும். எமது இலக்கை அடைய சர்வதேச ஆதரவு தேவை, அதற்கு India உதவ வேண்டும் என வலியுறுத்தினோம், தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் சிவஞானம் தெரிவிப்பு. மன்னாரில் இருவர் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவத்தில் குற்றத்தை திட்டமிட்ட சந்தேக நபர் உட்பட இருவர் கைது என்ற செய்தியும், வெளிநாட்டு செய்திகளுக்குள் அமைதியை விரும்பாவிடில் இராணுவ வழியிலேயே இலக்கை அடைவோம் என்ற செய்தி. அதேபோல வியட்நாம் எல்லையில் ரோந்து பணிகளில் மனித ரோபோக்கள், ரஷ்ய அதிபர் புடின் ஒரு போர் மனிதர், உக்ரைன் அதிபர் ஆவேசம் என்ற செய்திகளும் வெளிநாட்டு செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் புதிய பயங்கரவாதம் சட்டவரைவில் பயங்கரவாதம் என்றால் என்ன என்ற வரைவிலக்கணம் இல்லை, அரசு நினைப்பதுதான் பயங்கரவாதம் என்றால் அது ஆபத்தும் we Sarath Weerasekara தெரிவிப்பு என்ற செய்தியும் காணப்படுகிறது. தினக்குரலுடைய இன்றைய ஆசிரியர் தலையங்கமாக விபத்தல்ல கொலை என்ற தலைப்பிலே ஆசிரியர் தலையங்கம் காணப்படுகிறது. கடந்த கால ஆட்சியாளர்களைப் போல என்பிபி அரசாங்கத்திற்கும் மருந்து மாஃபியாக்களுடன் தொடர்பு உள்ளது என்ற ஒரு செய்தி. இறுதிப்பக்க விளையாட்டு செய்திகளுக்குள் சர்வதேச கிரிக்கெட்டிலிருந்து ஓய்வு அறிவித்த நியூசிலாந்து வீரர் டக் பிரஸ்வேல் என்ற செய்தி, மகளிர் கிரிக்கெட்டில் பத்தாயிரம் ஓட்டங்களை கடந்து மந்தானா சாதனை என்ற செய்தியும், டி டுவெண்டி கிரிக்கெட்டில் எட்டு விக்கெட் வீழ்த்தி வரலாற்று சாதனை என்ற செய்திகளும் காணப்படுகிறது. இவைதான் தினக்குரல் நாளிலுடைய முதன்மை செய்திகளாகவும் இருக்கிறது. தொடர்ச்சியாக ஈழநாட்டு பத்திரிகையின் செய்திகளோடு இணைந்திருக்கிறது.
இன்றைய ஈழநாடு பத்திரிகையின் தலைப்பிடல் செய்தியாக Ilankai Tamil அகதிகளுக்கு தமிழகத்தில் சிறப்பு கொள்கை, இந்திய ஊடகத்தில் வலியுறுத்தல் என்ற ஒரு பிரதான தலைப்பிடலோடு இன்றைய ஈழநாட்டு பத்திரிகை பிரசுரமாகி இருக்கிறது. தமிழ்நாட்டில் வசிக்கும் Ilankai Tamil அகதிகளுக்கு சிறப்பு கொள்கை தேவைப்படுவதாக வலியுறுத்தப்பட்டுள்ளது. தி ஹிந்து செய்தித்தாளில் இது தொடர்பாக வலியுறுத்தப்பட்டுள்ளது. இந்திய சட்டப்படி தற்போது பெற்றோரில் ஒருவர் சட்டவிரோத குடியேறி என வகைப்படுத்தப்பட்டால் குழந்தையும் அதே நிலைக்கு தள்ளப்படுகின்றார்கள். இதனால் குடியுரிமை, வாக்காளர் பட்டியல் சேர்ப்பு போன்ற அடிப்படை உரிமைகள் பாதிக்கப்படுகின்றன. இந்த நிலையில் திருவண்ணாமலை மாவட்டத்தில் அகதிகளுக்கான வீடுகள் மற்றும் வசதிகளை தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் ஆரம்பித்து வைத்தார். இதனை அடுத்து அங்குள்ள Ilankai அகதிகள் மனிதாபிமான சட்ட அமைப்பு, மத்திய மாநில ஒருங்கிணைந்த நடவடிக்கை மற்றும் சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தம் ஆகியவற்றை கோருகின்றனர். அத்துடன் India Ilankai ஒப்பந்தங்களின் வரலாற்று பின்னணியை கருத்தில் கொண்டு ஏதிலிகள் மீள்குடியேற்றத்துக்கு தனித்துவமான கொள்கை அவசியம் என்றும் Ilangai அகதிகள் கோருவதாக தி ஹிந்து கூறுகின்றது என்ற அந்த செய்தி தொடர்ந்து செல்வதை காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக முற்பக்க செய்திகளுக்குள் டக்ளஸின் உயிருக்கு ஆபத்து, பாதுகாப்பு வழங்க அழுத்தம், வடக்கு மாகாண ஆளுநர் சுரேன் ராகவன் என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தி பிரசுரமாகி இருக்கிறது. முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா எதிரிகளாலும் எதிர்க்கட்சிகளாலும் உயிர் ஆபத்துக்களை எதிர்கொண்ட ஒருவராவார். அவருக்கான பாதுகாப்பை அரசாங்கம் உறுதி செய்ய வேண்டும் என சுதந்திர கட்சியின் அரசியல் குழு உறுப்பினரும் வடக்கு மாகாணத்தின் முன்னாள் ஆளுநருமான சுரேன் ராகவன் கோரியுள்ளார் என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. தொடர்ச்சியாக முன்னாள் அமைச்சர்கள் உட்பட நூற்றி இருபதுக்கும் மேற்பட்டோர் கைது, லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு அறிக்கை என்ற ஒரு செய்தியும், தற்போது உள்ளதை விட கடுமையானது அனுரவின் அரசை பாதுகாக்கும் சட்டம், முன்னிலை சோசலிச கட்சி சுட்டிக்காட்டு என்ற செய்தி பிரசுரமாகி இருக்கிறது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவதாக கூறி ஆட்சிக்கு வந்துவிட்டு தற்போது அதைவிட கடுமையான பயங்கரவாதத்திலிருந்து அரசை பாதுகாக்கும் சட்டம் எனும் புதிய அடக்குமுறை சட்டத்தை கொண்டுவர தயாராகி வருவதாக முன்னிலை சோசலிச கட்சியின் கல்வி செயலாளர் புபுது ஜெயகொட குற்றம் சாட்டியுள்ளார். நுகேகொடையில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பொன்றில் கலந்து கொண்டு அவர் இதனை குறிப்பிட்டிருக்கின்றார் என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்வதனை காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக யாழ் சர்வதேச மைதான கட்டுமானம் டித்வா புயலின் மின் பின்னர் மீண்டும் ஆரம்பம் என்ற ஒரு செய்தியும், தமிழகத்தின் அடுத்த கட்ட உதவி வருகின்றது ஐந்தாவது கொள்கலன் என்ற ஒரு செய்தியும் பிரசுரமாகி இருப்பதனை காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக இங்கே கட்டமிடப்பட்ட செய்தியாக டித்வா குறித்து முன்னெச்சரிக்கை இல்லை, அரசுக்கு எதிராக உயர் நீதிமன்றத்தில் மனு, சுதந்திர சட்டத்தரணிகள் சங்கம் திட்டம் என்றொரு செய்தி கட்டமிடப்பட்ட செய்தியாக இங்கே பிரசுரமாகி இருப்பதனை காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக வெசாக் தினத்தால் குழப்பம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மே மாதத்தில் இரண்டு பூரணி தினங்கள் வருவதனால் அவற்றில் எதனை விசாக் வெசாக் தினமாக அறிவிப்பது என்பது குறித்து பௌத்த மத தலைவர்கள் ஜனாதிபதியிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். தற்போதைய அரச நாட்காட்டியில் மே முதலாம் திகதி வெசாக் தினமாக குறிப்பிடப்பட்டிருந்தாலும் அன்றைய தினம் அதற்குரிய நட்சத்திர பொருத்தம் இல்லை என்று சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. சாஸ்திர ரீதியான ஆலோசனைகளின்படி சரியான நட்சத்திரம் கூடிவரும் மே முப்பதாம் திகதியை அதிகாரப்பூர்வ வெசாக் தினமாக மாற்றியமைக்குமாறு மதகுருமார்கள் வலியுறுத்தியுள்ளனர். பண்டைய சாசன மரபுகளை பேணுவதற்காகவும் குழப்பங்களை தவிர்ப்பதற்காகவும் இந்த திருத்தம் அவசியம் என அவர்கள் கருதுகின்றனர். எனவே அன்றைய தினத்தில் சகல அரசு விழாக்களையும் மற்றும் சமய நிகழ்வுகளையும் நடத்துவதற்குரிய அரசு அறிவுறுத்தல்களை வழங்குமாறு அவர்கள் கோரிக்கை விடுத்திருக்கின்றனர் என்ற அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. தொடர்ச்சியாக முற்பக்க செய்திகளுக்குள் பல்கலை ஆசிரியர் சங்கங்கள் ஒரு நாள் அடையாள போராட்டம். அரசாங்கத்தினால் அண்மையில் முன்ன முன்வைக்கப்பட்டுள்ள பல்கலைக்கழக சட்ட திருத்தத்தில் காணப்படும் முரண்பாடுகள் மற்றும் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு தலைவர் அனுப்பிய இரண்டு கடிதங்களை உடனடியாக திரும்ப பெற கோரியும் அனைத்து பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கங்கள் இன்று ஒரு நாள் அடையாள தொழிற்சங்க போராட்டத்தில் ஈடுபட தீர்மானித்துள்ளனர். குறிப்பாக பீடாதிபதி மற்றும் திணைக்கள தலைவர் நியமனம் தொடர்பாக அனுப்பப்பட்ட கடிதங்களை உடனடியாக திரும்ப பெறாவிடின் தொடர்ச்சியான தொழிற்சங்க போராட்டங்களில் ஈடுபட வேண்டிய நிலை ஏற்படும் என அனைத்து பல்கலைக்கழக ஆசிரியர் சம்மேளனத்தின் உப தலைவர் ஏ எம் ஏ சமீம் அறிவித்துள்ளார் என்ற அந்த செய்தி தொடர்ந்து செல்வதனை காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக முற்பக்க செய்திகளுக்குள் மத்தள விமான நிலையத்தில் புறப்பாடு வரி நேற்று நீக்கம் என்ற ஒரு செய்தியும், நூற்றி முப்பத்தி ஒரு கிலோகிராம் கஞ்சா பன்னங்கண்டியில் மீட்பென்ற ஒரு செய்தியும் பிரசுரமாகி இருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக நாங்கள் ஈழநாட்டு பத்திரிகையினுடைய உட்பக்க செய்திகளை பார்ப்போமானால், நாகர்கோவில் மேற்கு மீனவர்கள் சிலர் பிரதேச செயலகம் முன் கவன ஈர்ப்பு, படகு வளங்களில் முறைகேடு என குற்றம் சாட்டி என்றொரு புகைப்படம் தாங்கிய செய்தி பிரசுரமாகி இருப்பதனை காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக கட்டமிடப்பட்ட செய்தியாக முல்லைத்தீவு சிறுமி உயிரிழப்பில் சந்தேகம், வைத்தியசாலையில் முட் வைத்தியசாலையை முற்றுகையிட்ட மக்கள் என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. முல்லைத்தீவு சிலாவத்தை பகுதியைச் சேர்ந்த குகணேசன் டினோயா என்னும் சிறுமி அண்மையில் சிகிச்சைக்காக முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டிருந்த நிலையில் சந்தேகத்திற்கிடமான முறையில் உயிரிழந்துள்ளார். இந்நிலையில் இவ்வாறு சந்தேகத்திற்கிடமான முறையில் உயிரிழந்த சிறுமியின் மரணத்திற்கு நீதி கோரி நேற்று முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலை நுழைவாயிலை முற்றுகையிட்டு பெருந்திரளான மக்கள் கவன ஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். சிறுமி டினோயாவின் மரணத்திற்கு நீதியை பெற்றுத் தருமாறு வலியுறுத்திய ஆர்ப்பாட்டக்காரர்கள் சிறுமியின் மரணத்திற்கு நீதி கோரும் வகையிலான வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை தாங்கியவாறு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதன்போது வைத்தியசாலை பணிப்பாளரை குறித்த இடத்திற்கு வரவழைத்த ஆர்ப்பாட்டக்காரர்கள் சிறுமியின் மரணம் தொடர்பில் கேள்வி எழுப்பியதுடன் குறித்த மரணத்திற்கு நீதி கிடைக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தி இருக்கின்றனர். குறித்த சிறுமியின் சந்தேகத்திற்கிடமான மரணத்திற்கு நீதியை பெற்றுத்தருமாறு கோரி இதன்போது மக்களால் மகஜர்களும் கைவிட கையளிக்கப்பட்டிருந்தன என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்வதனை காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக ஒளிவிழாவும் பரிசளிப்பும் என்றொரு என்றொரு செய்தி பல் பல்வேறு புகைப்படங்களை தாங்கியதாக வந்திருக்கின்றது. தொடர்ச்சியாக போதைப்பொருள் சந்தேக நபர்களை விடுவித்த போலீஸ் உயர் அதிகாரிகள் குறித்து விசாரணை என்ற ஒரு கட்டமிடப்பட்ட செய்தியும், ஊழியர் சேவல் சேமலாப நிதியத்தின் சேவைகள் டிஜிட்டல் மயமாக்கின என்ற ஒரு செய்தியும் இங்கே பிரசுரமாகி இருப்பதனை காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக விசேட அனுமதி தவிர்த்து ஏனைய நேரங்களில் மரக்கறிகள் இறக்குமதி செய்யப்பட மாட்டாது என்ற ஒரு செய்தியும் பிரசுரமாகி இருப்பதனை காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் வடக்கு மாகாண சுற்றுலா அபிவிருத்தி பணியகத்துக்கு புதிய தலைவர் நியமனம் என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தி பிரசுரமாகி இருக்கிறது. மன்னார் நீதிமன்றம் முன் துப்பாக்கிச்சூடு, பிரதான சந்தேக நபர் உட்பட இருவர் கைது. கடந்த ஜனவரி மாதம் பதினாறாம் தேதி மன்னார் நீதிமன்றத்திற்கு முன்னால் இரண்டு பேர் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பில் இரண்டு சந்தேக நபர்களை போலீசார் கைது செய்துள்ளனர். பிரதான சந்தேக நபர் மற்றும் அதற்கு உதவியளித்த ஒருவருமே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். தலைமன்னார் வீதியிலுள்ள விடுதி ஒன்றில் மறைந்திருந்த போது நேற்று முன்தினம் இந்த இரு சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் இவர்கள் உயிலங்குளம் பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ரெண்டு மற்றும் முப்பத்தி எட்டு வயதுடையவர்கள் என தெரிவிக்கப்படுகின்றது என்ற அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. தொடர்ச்சியாக சாவகச்சேரியில் மாணவர்களுக்கு கற்றல் உபகரணங்கள் வழங்கல் என்று புகைப்படம் தாங்கிய ஒரு செய்தியும், மூன்று இந்திய மீனவர்களுக்கு விளக்கமறியல் என்ற ஒரு செய்தியும் இங்கே பிரசுரமாக இருப்பதனை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக பாடசாலை நேரத்தை நீடிப்பது மாணவர்களுக்கு அழுத்தத்தை ஏற்படுத்தும் முறையற்ற செயற்பாடு. பாடசாலை நேரத்தை நீடிப்பது முறையற்றது எனவும் இது மாணவர்களுக்கு அழுத்தத்தை ஏற்படுத்தும் செயற்பாடு எனவும் Ilankai ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் தரம் ஒன்று மற்றும் தரம் ஆறு மாணவர்களுக்காக அரசாங்கம் புதிய கல்வி சீர்திருத்தங்களை நடைமுறைப்படுத்த திட்டமிட்டுள்ளது. இது ஜனவரி ஐந்தாம் தேதி ஆரம்பிக்க திட்டமிடப்பட்டிருந்தாலும் தற்போது ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதிக்கு மாற்றப்பட்டுள்ளது. பாடசாலை நேரத்தை பிற்பகல் ரெண்டு மணி வரை நீடிப்பதற்கு முறையற்றது என்றும் மாணவர்களுக்கு அது அழுத்தத்தை ஏற்படுத்தும் செயற்பாடு எனவும் அவர் மேலும் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி தொடர்ந்து செல்வதை காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக நாட்டில் காற்றின் தரம் சற்று ஆரோக்கியமற்ற நிலையில் Ilangai யின் பல நகர்ப்புறங்களில் காற்றின் தரம் சற்று ஆரோக்கியமற்ற நிலையை எட்டியுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் வெளியிட்டுள்ள அண்மைய தரவுகளில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. முன்னதாக யாழ்ப்பாணம் மற்றும் புத்தளத்தில் ஆரோக்கியமற்ற அளவுகள் பதிவாகின. அங்கு காற்றின் தரக்குறியீடு மதிப்புகள் முறையே தொண்ணூற்றி இரண்டு மற்றும் நூறை எட்டின. அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கான முன்னறிவிப்புகள் நாடு முழுவதும் காற்றின் தர குறியீடு அளவுகள் நாற்பத்தி எட்டு முதல் நூற்றி பன்னிரண்டு வரை இருக்கும் என்று கணிக்கப்பட்டுள்ளது என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்வதை காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக கொழும்பு கோட்டை சிலாபம் ரயில் சேவை மீண்டும் ஆரம்பம் என்ற ஒரு செய்தியும், ரணில் தேசபந்துவை விசாரிப்பதற்கு மூன்று பேர் அடங்கிய மேல் நீதிமன்ற அமர்வு சட்டமா அதிபருக்கு முன்மொழிவு. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றும் முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் ஆகியோருக்கு எதிராக தாக்கல் செய்யப்படவுள்ள வழக்குகளை மூவர் கொண்ட மேல் நீதிமன்ற அமர்வு முன் விசாரிக்க வேண்டுமென்று சட்டமா அதிபர் திணைக்களத்தின் மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் சட்டமா அதிபர் பரிந்த ரணசிங்கவிடம் முன்மொழிந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது என்ற அந்த செய்தி தொடர்ந்து செல்வதை காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக நீரில் மூழ்கும் அபாயத்தில் வரலாற்று பாரம்பரியங்கள் என்றொரு புகைப்படம் தாங்கிய செய்தி பிரசுரமாகி இருக்கிறது. தொடர்ச்சியாக சாய்ந்தமருதில் நடைபெற்ற இளைஞர் எழுச்சி முகாம் என்று அது தொடர்பான புகைப்படங்களும் இங்கே பிரசுரமாகி இருப்பதனை காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக நாங்கள் ஈழநாட்டு பத்திரிகையினுடைய இறுதி பக்க செய்திகளை பார்ப்போமானால், கணக்காய்வாளர் நாயகம் நியமனத்தில் கடும் இழுபறி, ஜனாதிபதியின் பரிந்துரைகள் நிராகரிப்பு என்ற ஒரு செய்தி பிரசுரமாகி இருக்கிறது. கணக்காய்வாளர் நாயகம் பதவிக்காக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் பரிந்துரைக்கப்பட்ட பெயர்களை அரசியலமைப்பு பேரவை தொடர்ச்சியாக நிராகரித்து வரும் நிலையில் மற்றுமொரு புதிய பெயரை ஜனாதிபதி விரைவில் பரிந்துரைக்க உள்ளதாக ஜனாதிபதி செயலகம் அறிவித்துள்ளது. இதுகுறித்து ஜனாதிபதியின் பணிக்குழாம் பிர பிரதானி ஆனந்த விஜயபால கொழும்பு ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவிக்கையில், நாட்டுக்கு ஒரு கணக்காய்வாளர் நாயகம் அவசியம் என்பதை ஜனாதிபதி அறிந்துள்ளார். முன்னைய பரிந்துரைகள் நிராகரிக்கப்பட்டுள்ள நிலையில் தகுதியான வேறொருவரின் பெயர் வரும் நாட்களில் முன்வைக்கப்படும் என குறிப்பிட்டார். தேசிய கணக்காய்வு அலுவலகம் கடந்த டிசம்பர் ஏழாம் தேதி முதல் கணக்காய்வாளர் நாயகம் அல்லது பதில் கணக்காய்வாளர் நாயகமின்றி இயங்கி வருகின்றது என்றும் அவர் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. தொடர்ச்சியாக ஐந்தாம் இடத்தில் Ilangai. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் ஆசியாவில் பார்வையிட சிறந்த சுற்றுலா தலங்கள் பட்டியலில் Ilangai ஐந்தாவது இடத்தை பிடித்துள்ளது. அமெரிக்காவின் பிரபல ஊடக நிறுவனமான அமெரிக்க செய்திகள் மற்றும் உலக அறிக்கை இதனை வெளியிட்டுள்ளது. மவுண்ட் பூஜி, டோக்கியோ, பலவான், சியோல் போன்ற உலக புகழ்பெற்ற இடங்களுடன் Ilangai இந்த பட்டியலில் இடம்பெற்றுள்ளது. இந்த பட்டியலில் முதலாம் இடத்தை ஜப்பானின் மவுண்ட் பூஜி என்ற இடமும், இரண்டாம் இடத்தை டோக்கியோ என்ற இடமும், மூன்றாம் இடத்தில் பிலிப்பைன்ஸின் பலவான் என்ற இடமும், நான்காவது இடத்தில் தென்கொரியாவின் சியோல் என்ற இடமும், ஐந்தாவது இடத்தில் Ilangai என்ற இடமும் இடம் பிடித்துள்ளதாக தெரிய வருகிறது. அமெரிக்க செய்திகள் மற்றும் உலக அறிக்கை நிறுவனம் செய்தி நுகர்வோர் ஆலோசனைகள், உலகளாவிய தரவரிசைகள் மற்றும் ஆழமான பகுப்பாய்வுகளை வெளியிடும் ஒரு மதிப்புமிக்க அமெரிக்க ஊடக நிறுவனமாகும். ஆசியா குறித்து அந்த நிறுவனம் உலகின் மிகப்பெரிய கண்டமான ஆசியா தனித்துவமான அனுபவங்களை வழங்கும் எண்ணற்ற சுற்றுலா தலங்களை கொண்டுள்ளது என குறிப்பிட்டுள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான இந்த தரவரிசை உள்ளூர் செலவுகள், அணுகல் திறன், உணவு வகைகள், சுற்றுலா இடங்களின் பல்வகைமை மற்றும் வாசகர்களின் கருத்துக்கள் ஆகியவற்றின் அடிப்படையில் தயாரிக்கப்பட்டுள்ளது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக சுற்றுலாத்துறையிலும் வரலாற்று சாதனை Ilangai என்ற ஒரு செய்தியும், இந்த வருடத்தில் இதுவரை ரெண்டாயிரத்தி அஞ்சூற்றி நாற்பத்தி ஐந்து வீதி விபத்துகள் பதிவு என்ற ஒரு செய்தியும் பிரசுரமாகி இருப்பதனை காணக்கூடியதாக இருக்கிறது. போதைப் பொருளுடன் நால்வர் கைது என்ற ஒரு செய்தியும், முன்னாள் சிறை அதிகாரி கைது என்ற ஒரு செய்தியும் பிரசுரமாகி இருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. இவைதான் இன்றைய நாளுக்குரிய ஈழ நாட்டு பத்திரிகையினுடைய முக்கிய செய்திகளாகவும் யாழ் பிராந்தியத்திலிருந்து கிடைக்கப்பெற்றுள்ள பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளாகவும் இருக்கின்றது.